Kovai pollachi யில் செயல்பட்டு வரும் மனநல காப்பகத்தில் இருபத்தி இரண்டு வயது இளைஞரை அடித்து கொலை செய்து புதைக்கப்பட்ட சம்பவத்தில் பல பகீர் தகவல்கள் வெளிவந்துள்ளன. ஆழியார் சுற்றுலா கூட்டிச் செல்லும் போது தப்பியோடியதாக வழக்கை திசை திருப்ப முயன்ற காப்பக ஊழியர்கள் கருப்பு கலர் ஸ்டிக்கர் ஒட்டிய காரால் சிக்கியதன் பின்னணி என்ன?
மனநல காப்பகத்தில் பராமரிக்கப்பட்டு வந்த இளைஞரை ஊழியர்கள் அடித்தே கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜேசிபியால் குழி தோண்டி இளைஞரின் உடலை புதைத்தவர்கள் அவரின் பெற்றோரை அலையவிட்டுள்ளனர். சுற்றுலா அழைத்துச் சென்ற இடத்தில் இளைஞர் தப்பியோடியதாக கூறி திட்டம் போட்ட காப்பக ஊழியர்கள் வசமாக சிக்கியது எப்படி? kovai pollachi யை அடுத்த மகாலிங்கபுரம் பகுதியில் யுத்ரா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற பெயரில் மனவளம் குன்றிய குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளி மற்றும் காப்பகம் செயல்பட்டு வருகிறது. அங்கு சுமார் இருபத்தி இரண்டு பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். அதில் kovai மாதப்பூரைச் சேர்ந்த ரவிக்குமார் என்பவரது மகனான இருபத்தி இரண்டு வயது வருண்காந்தும் ஒருவர். மூன்று மாதங்களாக தங்கியிருந்த இளைஞருக்கு மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டணமாக வசூலித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி காப்பகத்தில் இருந்த வருண் காணாமல் போனதாக குடும்பத்தினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். pollachi யை அடுத்த ஆழியார் அணைக்கு சுற்றுலா அழைத்துச் சென்றபோது வருண் தப்பி ஓடிவிட்டதாக, அது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகாரளிப்பதாகவும் கூறியுள்ளனர். மகனை காணவில்லை என ரவிக்குமார் தனது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆழியாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இரண்டு நாட்களாக தேடி அலைந்துள்ளார். அதனால் வருண்காந்தை காணவில்லை என pollachi காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். வழக்கு பதிந்து போலீசார் நடத்திய விசாரணையில் வருண் தொலைந்து போனதாக கூறப்பட்ட பதினைந்தாம் தேதிக்கு முன்பே அவர் காப்பகத்தில் இருந்து காணாமல் போனதாக தெரிய வந்தது. காப்பகத்தில் பராமரிக்கப்பட்டு வந்தவர்களை ஆழியார் சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படும் அன்று வருண் அவர்களுடன் சென்றதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்திய சமயம் வருண் காயங்களுடன் காப்பகத்தில் அமர்ந்திருக்கும் வீடியோ வெளியாகி சர்ச்சையானது. இதனையடுத்து காப்பக அறங்காவலர் குழு உறுப்பினர் கிரிராம், மேற்பார்வையாளர் நிதிஷ் மற்றும் பணிப்பெண் ரங்கநாயகி உள்ளிட்டோரை காவல் நிலையம் அழைத்து விசாரித்தனர். அதில் இளைஞர் வருண்காந்த் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பது அம்பலமானது. கடந்த பனிரெண்டாம் தேதி மாலை அதிக குறும்பு செய்ததாக வருணை காப்பக நிர்வாகிகள் சரமாரியாக தாக்கியதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். வெளியே தெரிந்தால் போலீசில் சிக்கிக் கொள்வோம் என நினைத்து கொலையை மறைக்க திட்டமிட்டுள்ளனர். அதன்படி அவர் படுத்திருந்த படுக்கை மற்றும் கட்டில் ஆகியவற்றை வேறு அறைக்கு மாற்றியுள்ளனர். பின்னர் அதிகாலை மூன்று மணிக்கு வருண் உடலை யாருக்கும் தெரியாமல் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டிய காரில் எடுத்துச் சென்று கவிதாவுக்கு சொந்தமான தோட்டத்தில் புதைத்துள்ளனர். பின்னர் அதன் மீது செடிகளை நட்டுவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுள்ளனர். இக்கொடூரச் சம்பவம் வெளியே தெரிய வர காப்பக நிர்வாகி கிரிராம், மேற்பார்வையாளர் நிதிஷ் மற்றும் பணிப்பெண் ரங்கநாயகி உள்ளிட்ட மூவரை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள மனநல காப்பக உரிமையாளர் கவிதாவை தனிப்படையினர் தேடி வருகின்றனர். இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட வருணின் உடலை அதிகாரிகள் முன்னிலையில் தோண்டி எடுத்து அங்கேயே உடற்கூராய்வு செய்தனர்.